நன்றி உணர்வின் தடையாக மாறாமல் இருந்தால் தான் அது கொண்டாட்டம். இல்லைன்னா அது என்ன, அது துக்கத்துக்கு எடுத்து போய் விட்டுரும். ஏன் உன் கொண்டாட்டத்தை திமிர்லேருந்து வருது? நான் ஒரு பொம்பளைன்ற திமிர் உனக்கு, இல்லை நான் ஒரு ஆம்பளைன்ற திமிரு. நன்றி உணர்வு வருமா? நன்றி உணர்வு வந்தால் உன் கொண்டாட்டம் உன்னை விட்டு போகுமா? நன்றி உணர்வோடு வந்த கொண்டாட்டம் உன்னை விட்டு போகும்னு நினைக்கிறீங்க? ஏன்? எப்போவுமே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வலிச்சா தான் என்ன அப்படின்னு, கொஞ்ச நேரம் வலிச்சா தான் என்ன, விரல் தானே போனால் போகுது, கடவுள் குத்துது தானே. ஆ புரியுதா? ஏன்னா சாவடிக்காமல் போய்க்க வச்சிட்டானே. ஆக்சிடென்ட் ஆகி ஒரு கை போயிடுச்சு. ஐயோ பாவனுங்க, இல்லைங்க நான் புண்ணியம் செஞ்சுக்கிறேன், காப்பாற்றிட்டான் கடவுள் என்ன. நம்ம தான் பார்த்து அவனை பார்த்து என்ன பண்ணுவான்? ஆனால் அவன் ஒரு மனுஷன் இங்கே வந்தான், ட்ரெயினில் குளிச்சுன்னு இருந்துக்கிறான், ட்ரெயின் வந்துட்டுக்குது, கீழே ஊழ்ந்து வேகத்தில் திரும்பிக்கிறான், அப்படியே பார்த்துக்கிறான், கையை இப்படி வெளியே இழுத்துக்கிறான், வீல் போகுது. விட்டுருந்தா என்ன ஆயிருக்கான்? ஆனால் அவனை கையை பார்த்து மொத்தம் குத்துப்பான், தப்பிச்சிச்சியா கை. புரியுதா? அப்போ உங்கள் நன்றி உணர்வு வந்தால் கொண்டாட்டம் போவான். ஏதாவது ஒரு சின்ன செயலுக்கு நீங்கள் நன்றி கொண்டீங்கன்னாவே போதும், உங்கள் கொண்டாட்டம் போவாது. தூய்மையை திரண்டு புள்ளியாக்கி வச்சுக்கிறாள் நினச்சிங்கன்னு வச்சிங்களேன், கொண்டாட்டம் போவான். எந்த தூமை பையனுக்கு சொன்னால் புரியுது? ஆல்மா தூமை பையன் பேர் பற்றி பார்த்து எப்படி பேசுகிறான் பத்தியா? இப்போ சொல்லுங்கள், நன்றியோடு இருக்கணுமா இருக்கக்கூடாதா? கொண்டாட்டமாக இருக்கலாமா நன்றியோடு இருக்கலாமா? நன்றியோடு கொண்டாட்டமாக இருக்கலாம். இன்னொரு கேள்வி இது இப்போ அடுத்தது, எல்லாத்துக்கும் ஞானம் அடையணுன்றீங்களா? இப்போ ஞானம் அடையாமல் கொண்டாட்டமாக நன்றியோடு இருக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா என்ன பண்ணுறது? ஆமாம் இல்லை, கேட்க விட்டி இப்படி போயினே இருக்கும் அந்த கேள்வி ட்ரெயின் மாதிரி. ஆமாம், லாஸ்ட்டாக நான் தான் கிளாஸுக்கு வரணும், நீங்கள் பயிற்சி பண்ணணும். அதனால் அப்படியே நிறுத்திங்க. புரியுதா? அடுத்த கேள்விக்கு தான் இல்லையா நான் சொல்லி கொடுத்தோன்னே என்னக்குது? ஒரு கொண்டாட்டமாக நன்றி உணர்வோடு இருந்தால் போதுமாங்க ஏன்னு கேட்டால் என்ன பண்ணுறது நான்? போதுமா?